எல்லாருக்கும் வணக்கங்க. எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? பார்த்தீங்களா, என் பசங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு இன்னைக்கு கேக்கு வெட்டுறாங்க பர்த்டேக்கு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் காலையிலேருந்து எனக்கு பர்த்டேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் பசங்க அதை காதுலயே வாங்கிக்காமல் இருந்தாங்க. நான் கூட என்னை கண்டுக்கலன்னு நினச்சேன். ஆனால் என் பெரிய பையனும் என் சின்ன பையனும் எனக்கு கேக்கு வாங்கி வெட்டுறாங்க. பெரிய பையன் கஷ்டப்பட்டு அவன் உழைச்ச காசுல எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பையன் கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டிட்டு வந்து கொண்டாந்து எனக்கு வாங்கி கொடுத்துருக்குறான். என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுங்க. எனக்கு அதை தவிர வேறு என்னங்க நான் ஆண்டவங்கிட்ட வேண்ட முடியும்? இந்த நிமிஷத்தில் என் உயிர் போனால் கூட நான் சந்தோஷப்படுவேங்க. அந்த மாதிரி இருக்குது. பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் வேறு ஐயோ ஐயோங்கிறாங்க பாருங்க. எனக்கு சின்ன பையங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பர்த்டேக்கு என் சின்ன பையன் எனக்கு இரநூத்தம்பது ரூபா இருக்குதுமா வாமான்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் சேலையை எடுத்தாரேன்னு சொன்னானுங்க. நான் வந்து வேண்டாம் சாமி, எனக்கு சேலை வேண்டாம், எனக்கு நைட்டி தான் இப்போதைக்கு வேணும்னு சொல்லி சின்ன பையன் எனக்கு நைட்டி எடுத்து கொடுத்தாங்க. பெரிய பையன் கேக்கு வாங்கி வெட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. போன வருஷம் குடும்ப சூழ்நிலை சரியில்லாதனால எதுவும் பண்ண முடியல. இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை என் குழந்தைங்க கொடுத்துருக்குறாங்க. எனக்கு இதை விட ரொம்ப வேறு என்னங்க வேணும்? பாருங்க, புடவை எடுத்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, தைக்கவே இல்லை. ப்ளவுஸ் பழசையாக ஓட்டுங்க. எங்கள் அக்காட்ட கொண்டு போய் கொடுத்து அழகாக தைச்சி வாங்கிட்டு வர போகிறேங்க. ஜாக்கெட்டெல்லாம் எங்கள் அக்கா கொண்டு வா தைச்சி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கொண்டுட்டு போய் தைச்சி அழகாக போடலாங்க. இரு வாரிட்டு அரவிந்து ஓட சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க Tailor mom ன்னு ஓட்டி வச்சிருக்கிறாங்க. சரி பரவாயில்லைங்க, மாம் மாமுக்கு பதிலாக மாமா ஆயிடுச்சு.
இது என்னது மாத்திரையா?
யாராவது சொல்லுங்க.
பாருங்க. Happy birthday to
Birthday to you.
Thank you.
தூக்கி எருமி.
இது தேவையா?
வாருங்க, இவங்க அப்பாவுக்கு பசங்க செஞ்சா கூட இவங்க அப்பாவுக்கு காண்டாகுது. இது தே
நானூற்றம்பது ரூபாயா கேக்கு?
ம்.
காசை வச்சிருந்தா
சாமி கொஞ்சம் வச்சுட்டுங்க.
வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க.
சாமிக்கு வச்சு அது எறும்பு வந்துடும். நீ ஒன்றும் சாமிக்கு வைக்க வேண்டாம், நீ ஏன் தின்ற?
சாமிகிட்ட எடுக்க வேணாம். இங்கே வைக்கிறக்கு
வைக்கிற இடம் இல்லை சாமி.
எங்க இருக்குது? ம்.
ஆ
இந்தாங்க.
ம், போடா.
இந்தாடா தம்பி மயில் சாப்பிடுங்க. இந்தா தம்பி, உங்கள் அப்பா கொடுத்துட்றேன், எடுங்க.
ஆமா.
ஐயோ, எனக்கு வேண்டாம், எதுவும் வேண்டாம். எனக்கு வெறும் கேக்கு மட்டும் இருந்தால் போதும்.
சரி சரி கொஞ்சோண்டு
கையில் சக்கரை சக்கரை வந்துடும் நமக்கு. ம், போதும்.
கொஞ்சம் ஊட்டி தான் கொடுக்கல ஒரு வயசாக்கு த என்னங்க குடிங்க, எனக்கு ஊட்டி விடு.
ஊட்டிக்கல ஊட்டிக்கல. ம்,
ஆ என்னங்க குடிங்க, கொஞ்சம் கொடுங்க.
போதும்.
அன்பை கேட்டு வாங்குறதா இருக்குதுங்க பாருங்க.
ஐயோ, இல்லை முதல்ல
அன்பை கேட்டு கேட்டு வாங்குறதா இருக்குதுங்க. இந்தா தம்பி சாப்பிடுங்க. இந்தாங்க எடுத்து சாப்பிடுங்க. அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஊரு எல்லாரும் வாங்க.
இது என்ன
ஆ டக்குனுமா ஓடிட்டு இருக்கேன்.
கிழக்கு தானே?
கிழக்கு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க. எனக்கு தீர்க்க சுமங்கலியா வாழணும்னு, என் பசங்களோடய மருமகளோடய புருஷனோடய சந்தோஷமா வாழணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்பதானே சொன்னேன், நாளைக்கு செத்தா கொடுக்கல.
நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் கொண்டீங்க. வா. ஐயோ என்ன
உன்னோட
என்னோட உறவுகளுக்கெல்லாம் கொடுக்காம விட்டேன்.
உறவுகளுக்குலாம் கொடுக்காம உறவுகளுக்கு.
ஐயோ
வெட்டி வச்சிருக்கேன் பாருங்க.
ம் இந்தாங்க, சாரிங்க, முதல்ல உங்களுக்கும் கொடுத்துருக்கணும். இந்தாங்க எல்லாரும் சாப்பிடுங்க. எல்லாரும் என்னை வாழ்த்துங்க. என் நல்லபடியாக என் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், பேரம்பேத்திகளை பார்க்கணும், கொள்ளு பேரம்பேத்தி பார்க்கணுன்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஏன் இப்போதாம்மா சொன்னேன், இப்போ செத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு.
அது சொல்லத்தான் செய்வேன், சும்மா சொன்னால் நீங்களே போட்டு தள்ளிடுவீங்களாட்டு இருக்குது. எப்படியோ கேக்கு வெட்டியாச்சுங்க. நான் காலையிலேருந்து பசங்கக்கிட்ட சொன்னேங்க, என் சூசகமாக சொன்னேங்க. எங்கள் அக்கா பையனுக்கும் எனக்கும் ஒரே தேதியில் தாங்க நாங்கள் ரெண்டு பேருமே பிறந்தோம். அதனால எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றா தான் பிறந்த நாள் வருங்களா. அப்புறம் அக்கா பையனுக்கு ப பிறந்த நாள்னு பசங்கக்கிட்ட சொல்கிறேங்க ஜாட மாடியா, இன்றைக்கி அண்ணனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறேங்க. அப்படியா, ஆமாம் இல்லை, இன்றைக்கி அண்ணனுக்கு பிறந்த நாள், நாங்கள் அண்ணங்கிட்ட பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்கிட்ட சொல்லவே இல்லைங்க.
அப்புறமா திடீர்னு பார்த்தா சாயங்காலம் பையன் கேக்கு வெட்டலாமா அப்படின்னு சொன்னானுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பையன் வந்து இப்போ பார்ட் டைம் ஜாபாக வே இது பால் வண்டி ஓட்டுறானுங்க, பால் ஆட்டம். சரி போ பையனுக்கு அது பிடிச்ச வேலைங்க, வ காரெல்லாம் ஓட்டுறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்ட் டைம் ஜாப் மாதிரி கிடச்சிது வேலை. சரி போகிறேன்னு பையனே ஒரு ஆர்வமாக போகிறேன்னு சொல்லும்போது சந்தோஷமாக போயிட்டு போகட்டுன்னு. ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறானுங்க பையன். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி போகிறானுங்க, வர்றதுக்கு பத்தாயிருது. அப்புறம் மறுபடி திருப்பி வர்றதுக்கு இது மறுபடி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கிளம்புறானுங்க, வரக்கு பத்தாயிருது. ரொம்ப கஷ்டப்படுறானுங்க பையன். என்ன பண்ணுறது, நீ காலேஜ் தொடங்கிருச்சுன்னு இதை விட கஷ்டமாக இருக்குது. இப்போ ஏதோ லீவ் விட்ருக்குறாங்க. நீ மறுபடியும் முன்ன ஒரு வாரத்தில் காலேஜ் தொடங்குதுங்க. மூணாவது வருஷம் போகணும். இந்த ஒரு வருஷம் போயிட்டு வந்துட்டான்னா படிப்பு முடிஞ்சுது. அப்புறம் சரி போகட்டுங்க, பையனுக்கு ஆர்வம் வந்து வேலைக்கு போகிற பையனை நம்மளே கெடுக்கக்கூடாது இல்லைங்க. அப்புறம் என்னோடய பர்த்டே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளவோ கஷ்டங்களையெல்லாம் தாண்டி இன்றைக்கி ஒரு சந்தோஷம் கிடைக்கும் போது அது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? இங்கே பாருங்க, கவரிங் செயினுங்க, தங்கமெல்லாம் இல்லைங்க. இவ்வளோ பெருசுக்கு எங்கேங்க போகிறது. அப்புறம் சரி கருத்தும் போச்சு. சரி சும்மா தானே கிடக்குது போட்டுக்குவோம் அப்படின்ட்டு போட்டேங்க. ஜாக்கெட் தைக்கணுங்க நல்லா. இது நானே வெட்டி தைச்ச ஜாக்கெட்டுங்க. நான் எப்படியோ எனக்கு தெரிஞ்ச அளவு வெட்டி தைச்சிருக்கிறேங்க ஃபோனில் பார்த்து. அப்புறம் அக்கா எல்லாம் நல்லா தைப்பாங்கங்க. அக்காட்ட கொண்டு போய் கொடுத்து நல்லா இருக்குதுங்க சேலைகள்லாம். மாமனார் இறந்ததுக்கு வந்தது அதெல்லாம் கொண்டு போய் தெ லைனிங் எடுத்து கொடுத்தா எங்கள் அக்கா தைச்சி கொடுத்துருவாங்க. வாங்க, இவங்க அப்பா அப்பா அப்படிதாங்க சும்மா அவங்களுக்கு இதெல்லாம் வந்து பிடிக்காதுங்க. இருந்தாலும் எனக்காக பசங்களுக்காக வந்து நின்னாங்க. இவங்க அப்பாவுக்கு கேக் வெட்டுறதுக்கு வாங்கிட்டு வந்தாலே ஒரு ஆர்வமாக எந்திரிச்சு வரமாட்டாங்க வெட்டுறதுக்கு. அப்படி என்னங்க பண்ணுறது, நம்ம தான் ஒவ்வொன்றும் இழுத்து கொண்டு போய் நிற்க வச்சு அவங்கள பழக்கணும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனு. நாளைக்கெல்லாம் நம்ம பேரன் பேத்திகளுக்கெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடும் போது நம்ம இப்படி இருக்க முடியுங்களா? போய் நம்ம தானே முன்னாடி நின்று நம்ம பேரன் பேத்திக்கு பார்க்கணும். ஓகேங்க, கண்டிப்பாக நம்ம Tailor mom சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸுங்க. பாவங்க Tailor mom பிறந்த நாள் அதுவுமா உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சி கேட்குறேன், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டு விடுங்க ப்ளீஸுங்க. Thank you.